கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நான்கு வகையான புகழ்ச்சியை தவிர்க்க வேண்டும் என்பதே. முதல் புகழ்ச்சி என்னவென்றால் தற்புகழ்ச்சி. அது ஆபத்தானது, தவறானது. அது நிச்சயமாக ஒரு சமயத்தில் நம்மை பிரச்சனைக்குள்ளாக்கிவிடும். தற்புகழ்ச்சி என்பது தனக்குத்தானே பெருமையை பேசுவது, அது தவறான ஒன்று. தற்புகழ்ச்சியை பற்றி இந்த உலகம் சொல்லும் பொழுது அது வேறொன்றும் இல்லை, விற்பனையாகாத சரக்கிற்கு செய்யப்படும் விளம்பரமே என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது வஞ்சக புகழ்ச்சி. அதாவது இந்த வஞ்சக புகழ்ச்சி என்பது என்னவென்றால், நமக்கு முதலில் கிரீடத்தை அணிவித்து பிறகு நம்முடைய ஆடையை கலட்டிவிடும் ஒரு நபர்களை பற்றி குறி குறிக்கிறது. இந்த நபர்களிடமாக நாம் வெகு ஜாக்கிரதையாக இருப்பது அவசியம். வஞ்சக புகழ்ச்சி என்பது மற்றவர்கள் நம்மை சிக்க வைக்கும் சூழ்ச்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது திருடிய புகழ்ச்சி. இந்த திருடிய புகழ்ச்சி என்றால் என்னென்னா, பிறருடைய உழைப்பின் பலனை தான் எடுத்துக்கொள்வதாகும். ஒரு காரியத்தை வேற ஒருத்தர் செஞ்சுருப்பாங்க, அதை நம்ம எடுத்துக்கிட்டு இது நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறது தான் திருடிய புகழ்ச்சி என்பது. ஒருவருடைய உழைப்பின் பலனை நான் இதை செய்தேன் என்று பாராட்டை பெற்றுக்கொள்வதே ஆகும். நான்காவது, இந்த திருடிய புகழ்ச்சி, இந்த காரியங்கள் எல்லாம் எப்பொழுதுமே நமக்கு நன்மை அளிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான்காவது குறிப்பு, புகழ்ச்சி அப்படிங்கிறது பொய் புகழ்ச்சி ஒன்று இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட ஒரு காரியம் ஆகணுங்கிறதுக்காக சில பொய்யான ப புகழ்ச்சியெல்லாம் நம்ம மேலே சொல்லிக்கிட்டே வருவாங்க. இந்த பொய்யான புகழ்ச்சி கூட ஒரு நாளைக்கு நமக்கு தெரிய வரும். இந்த புகழ் பொய் புகழ்ச்சி என்பது ஒருவருக்கு காரியம் ஆக வேண்டும் என்பதற்காக நம்மை காக்கா பிடிப்பது தான் இந்த பொய்யான புகழ்ச்சி. ஆகவே இந்த நான்கு புகழ்ச்சிகள் இல்லாமல் இருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதே நம்முடைய செய்தியின் இறுதி குறிப்பாகும். நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழிலே கடவுள் நமக்கு என்ன ஆலோசனை கொடுத்திருக்கிறார் என்றால், தேனை மிகுதியாக சாப்பிடுவது நன்னன் நன்றன்று, புகழ்ச்சியை மிகுதியாக விரும்புவதும் நன்றன்று. எனவே நம்ம அதை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி மூன்றிலே சொல்லும் பொழுது, முகப்புகழ்ச்சி செய்கிறவர்கள் செய்கிறவர்களை பார்க்கிலும் கடிந்து கொள்கிறவரே முடிவில் பெரிதும் பாராட்டப்படுவார்கள். எனவே நம்ம நேருக்கு நேராக திட்டுற நபர்களை கூட நம்பிடலாம், இந்த புகழ்ச்சி செய்கிறவங்களை நம்ம நம்பாமல் ஜாக்கிரதையாக இருக்கிறது அவசியம். அடுத்து சீராக்கின் ஞானம் பதினஞ்சு ஒன்பது சொல்லும்போது, பாவிகளின் வழியிலிருந்து வரும் இறை புகழ்ச்சி தகாதது, அது ஆண்டவரிடமிருந்து அவர்களுக்கு அருளப்படவில்லை. கடவுளுக்கே தெரியும் யார்கிட்ட இருந்து புகழ்ச்சி வந்தால் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை. நாமும் அதிலே தெளிவாக இருப்பது அவசியம். கடைசியாக திருவெளிப்பாடு ஏழு பன்னிரெண்டில் சொல்லும்போது, ஆமேன், புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன, ஆமேன் என்று பாடினார்கள். இதே போல் நம்மளுக்கு புகழ்ச்சின்னா அது எல்லாமே கடவுளுக்கு சேரணும். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று நாம் சொல்வது அவசியமாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.